வணக்கம் நண்பர்களே, ஓமப்பொடி எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இந்த ஓமப்பொடி செய்யறதுக்கு. இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு, கடலை மாவுங்க, தேவையானக்கு உப்புங்க, சால்ட் உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணிங்க, தேவையான அளவுக்கு வந்து எல்லோ கலர் சேர்த்துக்குவாங்க. எல்லாத்தையும் மாவெல்லாம் பிசைஞ்சு இந்தமாரி தான் வந்து இந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா கை வேலையில் செய்கிறதுங்க. கையால் வந்து பிழிஞ்சு விடுறது. இதுக்குன்னு வந்து மிஷின்லாம் இருக்குது. இவங்க வந்து கையால் செய்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து வீட்டிலே ஓமப்பொடி செய்யலாம். நான் ஏற்கனவே வந்து ஓமப்பொடிக்கு வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள்லாம் போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஓமப்பொடி நான் வந்து எப்படி இருக்கு பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் தூவி விட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மிச்சருக்கு போடுவாங்க. ஸ்பெஷல் மிச்சரு, சாதா மிச்சரு. ஸ்பெஷல் மிச்சருக்கு போட பார்த்து நைஸாக போடுவாங்க ஓமப்பொடி. சாதா மிச்சருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தையாக போடுவாங்க. இது வந்து ஸ்பெஷல் மிச்சருக்கு போடுறதுனால இப்போ வந்து அவங்க மொத்தமாக ரெடி பண்ணிவிடுவாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து மிச்சரில் வந்து கலவை பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே மிச்சர்லாம் கலவை பண்ணுறது வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்குறேங்க.